உங்கள் கேள்வி கேளுங்க.
ஹலோ குரு, அவங்க என்ன கேள்வின்னா, ஒரு காரியம் நம்ம செய்யும்போது அது எப்படி கரெக்டான நேரத்தில் செய்கிறது, அது எப்படி அது கவனமாக செய்கிறது, அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும், அதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? முதலில் வந்துங்க, வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற எந்த நிர்பந்தமும் வேண்டாம். வெற்றி பெறுவதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறீங்களோ அந்த காரியத்தினுடைய அடிப்படைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அவங்க என்னது கேட்குறாங்க? அவங்க எந்த காரியத்துக்காக கேட்குறாங்க?
அவங்க பிஸ்னஸ்ஸு என்னமோ பிஸ்னஸ் செய்கிறாங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்.
சரி, அதாவதுங்க, நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்பது ஒரு தொழிலாக இருக்கின்றதுன்னு வைங்க. அந்த தொழிலை செய்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரணும். வெற்றி பெற்றே ஆக வேண்டும்ன்ற ஒரு கட்டாயமோ நிர்பந்தமோ இருக்கிறத விட அந்த தொழிலை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ள ஒரு ஓட்டமே இருக்கும். ஆர்வம் இல்லாத ஒரு மனிதன் கடமைக்காக வந்துமே அதை செய்வான், இல்லைன்னா வந்து தன்னை நிர்பந்தம் பண்ணிக்குவான், இதில் ஜெயிச்சே ஆகணும் ஜெயிச்சே ஆகணும்னு. ஆனால் அதில் ஒரு ஆர்வம் உற்சாகம் இருக்குதுன்னா உங்களுக்குள்ள வந்து இயல்பாகவே வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும். ரெண்டாவது, அந்த தொழிலை பற்றிய அடிப்படைகள் நீங்கள் கற்றுட்டீங்களா? நீங்கள் வந்து எந்த நேரத்தில் பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணுமா, இல்லை அது வந்து எப்படி கரெக்டாக பண்ணணும்னு சொல்கிறீங்களே, கரெக்டாக பண்ணுறதுன்றது ஓகே, பட் அதனோட அடிப்படைகளை நீங்கள் கற்றுக்கணும். ரெண்டாவது, இந்த தொழிலை மற்றவர்களும் செய்து கொண்டிருப்பார்கள் வெற்றிகரமாக, அவர்களுடைய அனுபவ அறிவையும் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லுவேன். மூணாவது, உங்களோட அனுபவத்திலிருந்தே ஒரு பாடம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யும்போது அது ஒரு வெற்றி தோல்வின்னு வரும்பொழுது, நான் எப்படி செஞ்சிருந்தா இது எனக்கு தோல்வியாக முடிஞ்சிருக்காது, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கணும், வெற்றி என்ன பாடத்தை போதிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அனுபவ அறிவை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது அதை பற்றிய அடிப்படை அறிவு, ரெண்டாவது மற்றவர்களுடைய அனுபவ அறிவு, மூணாவது உங்களுடைய அனுபவ அறிவு. இது ரெண்டாவது கான்செப்ட். மூணாவது, அதை எவ்வாறு செயல்படுத்துவது அப்படின்னு, எந்த நேரத்தில் செயல்படுத்துவது அப்படின்ற டைமிங் அண்ட் எக்ஸிக்யூஷன். நாலாவது ரிஸ்க் ஃபேக்டர். நான் இந்த தொழிலை செய்கின்றேன், நல்லா கற்றுக்கிட்டேன், அது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். பட் எந்த அளவுக்கு நான் முதலீடு செய்தால் எனக்கு அது நஷ்டமானாலும் எனக்கு நான் ரிகவர் பண்ணிக்க முடியும். ஏன்னா you have to have plan B. ஆப்டிமிசம்ன்ற பேரில் வந்து உங்களுக்கு தோல்வியே வரக்கூடாது அப்படின்றதுல முழுக்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. தோல்வியே வந்தாலும் தோல்வியிலிருந்து எப்படி சுதாரித்துக் கொள்வது, அப்போ எந்த அளவுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு ரேஷியோ வச்சுக்க, ஒரு மினிமம் ரிஸ்க் ஃபேக்டர், இந்த அளவுக்கு தான் மேக்ஸிமம் ரிஸ்க் எடுக்க முடியும், அதுக்கப்புறம் நான் எடுக்கக்கூடாதுன்னு. இந்த நான்கையும் செய்யுங்கள். எந்த காலத்தில் நீங்கள் செஞ்சாலும் சரி, நீங்கள் ராகுகாலத்தை பற்றி யமகண்டத்தை பற்றி எதை பற்றி யோசிக்க தேவையில்லை. உங்களுடைய அலைவரிசை என்பது நிச்சயம் உயரும். உங்களுக்கு இந்த பூமியில் வந்து சில அனுபவ பாடங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தால் கூட செயல்படுத்தும் முறை சரியில்லைன்னா செயல்படுத்துகிற முறை திருத்திக்குவீங்க. எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றதும் உங்களோட அனுபவத்திலிருந்து கிடைக்கும். பிறருடைய அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்றுக்குவீங்க, அதனோட அடிப்படை அறிவிலிருந்து கற்றுக்குவீங்க.
நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். அப்போது ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்யணும்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, அதை பற்றிய அடிப்படை அறிவு, அதே மற்றவர்களுடைய அனுபவ அறிவு, உங்களுடைய அனுபவ அறிவுன்ற மூன்று விதமான அறிவு. மூணாவது, எப்படி செயல்படுத்துவது, டைமிங் அண்ட் எக்ஸிக்யூஷன், எப்போது செயல்படுத்துவதுன்ற அந்த கட்டமைப்பு. நாலாவது, எந்த அளவுக்கு நான் ரிஸ்க் எடுக்கணும், அந்த அளவுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு ஃபேக்டர். இந்த நாளையும் பின்பற்றுங்க. உங்களுக்கு எந்த காரியம் செய்கின்றீர்களோ அது தோல்வியே வந்தாலும் மீண்டும் சுதாரித்துக் கொள்வீர்கள். ஏன்னா சுதாரித்துக் கொள்கிற எல்லா கெப்பாசிட்டியும் இந்த 4 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. வெற்றி வந்ததுன்னு சொன்னால் இது எதனால் வெற்றி வந்ததுன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது, அந்த வெற்றியோடு தங்கிவிட மாட்டீர்கள், புதுமை படைச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, அதை பற்றி அடிப்படை அறிவு இருக்குது. இந்த ஆர்வமும் அடிப்படை அறிவும் என்னென்னா உங்களுக்குள்ள புதுமைகளை உருவாக்கும். அப்படிங்கும்போது கான்ஸ்டண்ட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுவீங்க. இப்போ புரியுதுங்களா? ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஹோட்டலில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வருதா? அப்போது அதனோட அடிப்படை அறிவு, எப்படி ஒரு விஷயத்தை சமைக்கணும், எப்படி சுவையாக கொடுக்கணும், அதே சமயத்தில் மற்றவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அனுபவம் என்ன, நான் என்னோடய ஹோட்டலில் வச்சு ஆரம்பிக்கும் போது எனக்கு என்னென்ன மாதிரி அனுபவங்கள் கிடைச்சிது, எந்த தவறை மறுபடியும் நான் திரும்ப செய்யக்கூடாது, எப்படி நான் வந்து அந்த ஹோட்டலை நடத்தணும், அந்த முறை எக்ஸிக்யூஷன், எந்த நேரம், எப்படிப்பட்ட டைமிங்கில் அதை செயல்படுத்தணும், நான் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், இந்த நாள் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் போவீங்க. நன்றி.